அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ அந்த ரெண்டு குஞ்சுகளும் வந்து ஒன்று இறந்துருச்சு. அதான் ஒன்று வந்து அடிபட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து விட்டுருந்தோம். என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆக்சுவலாக அது எனக்கு என்ன ஒன்று இது வரைக்கும் புரியலன்னா, ஒன்று வெளியேருந்து வந்த நாய்ங்க அடிச்சிச்சா, இல்லை சோட்டு தான் இந்த வேலையை பார்த்துட்டானா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து எனக்கு அந்த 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 குஞ்சு பாருங்க, பாவம் கொஞ்சம் முடியாமல் தான் இருக்குது, நடக்க முடியல. அதனால் ஒரு மாதிரி கால் திருப்பிக்கிட்டு தான் இருக்குது. நாய் வேறு கடிச்சிருச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அது சர்வே ஆகிற உசுறு இருக்க வரைக்கும் சர்வே ஆகிக்கிட்டோம். அதுக்கு தீனி போட்டு பாதுகாக்கிற வேண்டியது நம்ம வேலை, அதை பார்த்துருவோம். இறந்துச்சுன்னா டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா அது வந்து நம்ம நாயை கடிச்சிருச்சு, அது ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. இப்போ அந்த இன்னொரு குஞ்சு, இந்த கருப்பு குஞ்சு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து இறந்து சாயங்காலம் வந்து சோட்டு தூக்கிட்டு போகிறத நான் பார்த்தேன். ஆக்சுவலாக சோட்டு அடித்து தான் வந்து ரெண்டு குஞ்சு செத்துச்சான்ட்டு தெரியல, இல்லை அந்த வெளியேருந்து வந்த நாய்ங்க எதுவும் சாவடிச்சிருச்சா என்னன்ட்டும் தெரியல. ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டு குஞ்சுமே நாய் அட்டாக் பண்ணியிருக்கு. அதுதான் நல்லா தெரியுது. சரின்ட்டு அதை இந்த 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 ஒரு குஞ்சை மட்டும் விட்டுட்டேன். அது பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குது, பாவம். உள்ளாரே இருக்குது குஞ்சு, நல்லா இருக்குது. அது என்ன, ஆனால் நாய் கடித்த குஞ்சை நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் ரேபிஸ் எதுவும் ஏறி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அது இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போட்டோம். அதுக்கு தீனி போட்டு பராமரிச்சுக்கலாம், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுவாக ரிக்கவர் ஆகிற வரைக்கும் ரிக்கவர் ஆகட்டும்னு விட்டாச்சு. இப்போ இவ ஃப்ரீ ஆகிட்டா, அநேகமாக அடுத்தது இவ முட்டைக்கு வந்துடுவா பட்டுன்ட்டு. இவங்க எல்லாம் மேயிட்டோம், கொஞ்சம் நேரம் நம்ம இருக்கிறப்பயே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், அப்புறம் பார்த்து அடைச்சி போடலாம். ஸோ சோட்டுக்கு போட்டாச்சு, கழுத்து கட்டு போட்டு கட்டியாச்சு. ஆள் உக்காந்து காலை நேற்று நைட்டில் கையில் மாட்டுறக்குள்ளார அப்பா சம்பவம் பண்ணிட்டான். ஒரு வழியை பிடிச்சி போட்டாச்சு, கட்டி போட்டாச்சு. ஆக்சுவலாக இவனை வந்து அங்கே கோழிக்கூண்டு பக்கத்துலேயே ஒரு ஷெட் அடித்து இவனை கொண்டு போய் அங்கே மாற்றலான்ட்டு இருக்கேன். இவன் கூட இன்னொரு பப்பி வாங்கி விட்டு அது கூட பழக்கி இது எப்படி இவங்க என்ட்ரன்ஸில் இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்களோ அதே மாதிரி சோட்டு வந்து அங்கே கொண்டு போகலான்னு இருக்கேன். அப்போ தான் வந்து அங்கிட்ட எதுவும் டாக்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆள் கொஞ்சம் இதாகிட்டான்ல. பாருங்க எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. நல்லா கொஞ்சம் டைட்டாக தான் போட்டிருக்கேன். ஒரு 2-3 நாள் ஆட்டும், அதுக்கப்புறம் லூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் தீனி போட்டு இன்றைக்கி நேரத்துலேயே அடைச்சி விட்டேன். ஏன்னா அவ்வளோதான். இன்றைக்கி போனோம்னா 10-12 தேதி வரைக்கும் நம்ம எங்கேயுமே நகர முடியாது. ஏன்னா நாளைக்கு பையன் கடை பையன் வந்து மலைக்கு போகிறானா, அதனால் உள்ளே தீனி போட்டேன், எல்லாம் போயிடுச்சுங்க. இதுங்க ரெண்டு மட்டும்தான் பேலன்ஸ். இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே தள்ளிட்டோம்னா போ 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 எல்லாம் வந்தாச்சா. பாவம் அது அப்படி உக்காந்துக்கிட்டே சாப்பிடுது. அதோட இது இருக்கிற ஆயில் காலம் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 அரை 3 6 9 10 இன்னொன்றுங்கண்ணா 4 4 4 8 10 11. 4 4 8 10 தான் இருக்குது. இன்னொன்று எங்கே போச்சு? இங்கிட்டு 4 இருக்குது, அங்கிட்டு 4 இருக்குது. 8 வெளியே இந்த பாரு, இங்கே வரா. வா வா உள்ள வா. எங்கேயும் உன்னை காணா காணான்னு தேடினா. அடி அடி போகல போ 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 போகல போ. எல்லாம் வந்தாச்சா? இதில் தான் பாவம் ஒன்று தான் இருக்குது. ஏய் பாவம், அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரும். இதுங்க எல்லாம் உள்ளே இருக்குது. ஓகே, நம்ம கிளம்ப வேண்டியதான்.